கைவிடுவார்.
ஆமா, அவரும் உன்னை என்ன செஞ்சிருவாரு?
என்றைக்கும் கை
என்றென்றைக்கும் கைவிட்டுருவார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கு என்ன செஞ்சிருவாரு? இதுதான் கான்செப்ட். இன்னைக்கு நிறைய பேர் ஆலயத்துக்கு வந்துகிட்டு இருந்து கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணி சத்தியத்தில் நடந்து வழி விலகி போனவங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் அவங்க அடையாளத்துக்கு சொல்லக்கூட இன்னைக்கு இல்லை அவங்க. ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. சவுல் கர்த்தரை விட்டு விலகனா, அவன் செத்து, அவங்க பிள்ளைய செத்து. ஆமா தானே? அல்லேலூயா. குடும்பமே அழிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு கிருபையா கர்த்தர் உங்களை என்னை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். நம்ம அழிஞ்சு போகணும்னு அவர் ஒரு நாள் நினைக்கவே மாட்டார். ஒருவேளை நம்முடைய பாதை, நம்முடைய ட்ராக்கு மாறி இருந்துச்சுன்னா கட்டாயம் நம்மளை நம்ம என்ன செய்யறோம்? சரிப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆராய்ந்து பார்த்து நான் கர்த்தரை விட்டு என் வாழ்க்கையில நான் விலகி இருக்கிறேனா விலகி இல்லையா என்பது நமக்கு நன்றாக தெரியும். நம்ம அவரை தேடனா அவர் நமக்கு என்ன செய்வாராம்?
தென்படுவார்.
தென்படுவாரு. அவரை தேடாம விட்டா நம்மளையும் அவர் என்ன செஞ்சிருவாரு? கை விட்டுருவார். ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு நீங்க படிக்கும்போது
நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்
வாசிங்கள, ஏழு பதினாலு.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்
என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு அப்பொழுது பரலோகத்தில் அவர்கள் பாவ அவர்கள் தேச கொடுப்பேன்.
இன்னைக்கு அவர் ரெடியா இருக்கிறார் நம்மளை ஆசீர்வதிக்க, நம்மளை உயர்த்த. அவரை விட்டு விலகி போனாலும் பரவாயில்ல, அவர் மறுபடியும் சேர்த்து கொள்ள ஆசையாக இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய சிந்தனையில, செய்கையில, நம்முடைய பார்வையில, நம்முடைய நடக்கையில தேவனை விட்டு நம்ம தூரம் இருப்போமானா இன்றைக்கு இயேசு உங்களை என்னை அழைக்கிறார். என்ன செய்றாரு? அழைக்கிறார். எதுக்காக? எதுக்காக? நமக்கு நன்மை செய்வதற்காக, நம்மளை உயர்த்துவதற்காக, நம்முடைய காரியங்களை எல்லாம் நடப்பிப்பதற்காக உங்களை என்னை ஆண்டவர் அழைக்கிறார். என்ன சொல்றார் பாருங்க.